தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சுக்கிர பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு மாத காலம் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். நாலு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால தன்னுடைய பலன்கள் அனைத்துமே வந்து தனுசு ராசிக்கு இருநூறு மடங்கு அள்ளித்தரப் போகிறார். தனுசு ராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே வந்து பெரும்பாலும் அவமானப்படக்கூடிய நபர்களாகவே இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ, இவங்க கூட இருக்கிறவங்க தவறு செய்கிறதுக்கு இவங்களே வந்து பொறுப்பேற்கக்கூடிய சூழ்நிலை வந்து அதிகமாக வந்து காணப்படுது. குரு பகவான் வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்க போகுது. நினைச்சது எல்லாமே வந்து செஞ்சு முடிப்பீங்க. கடந்த காலங்களில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே வந்து நடக்காமல் இருந்திருக்கும். வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது உங்கள் இல்லறத்தில் வந்து கண்டிப்பாக நடக்க போகுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் உயர் பதவிகள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சி வந்து அதிகமாகவே வரக்கூடிய நாட்களில் இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலை அமையும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் வைக்கிற முயற்சி எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழில் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுக்கு செல்வாக்கு வந்து உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்கள் இனிமேல் வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செஞ்சு உழைச்சவர்களுக்கு உங்களுடைய பதவிக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு வந்து வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. இனி தொழில் வளர்ச்சி ரொம்ப வந்து அபரிவிதமாக ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை சொந்தக்காரங்கிட்ட கிடைக்கும். அந்தஸ்துல உயர்வு, எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களை தேடி வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் பார்ப்பீங்க. சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்களில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதிதாக வந்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறது, புதிதாக வீட்டுக்கு பால் காய்ச்சறது, கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி திருமணம் பண்ணுறது, சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து தை மாதம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கிருத்திகைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னத நாளாக அமைஞ்சிருக்குது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தைப்பூசம். தை மாதத்தில் வந்து அந்த வருடத்தில் முதல்லே வந்து தை மாதம் பிறக்கிறதுனால ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றது. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் ஒன்றா வரதுனால தான் வந்து தைப்பூசம். அந்த தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் வந்து திங்கள், செவ்வாய், புதன் மூன்று நாட்களில் நீங்கள் முருகனுக்கு வழிபாடு செய்து விரதம் இருந்து வந்தீங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு அபரிவிதமான மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இந்த நாள் இந்த நிமிடம் இது வரைக்கும் எடுத்துக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் எல்லா நாளுமே வந்து துன்பம் தான். தனுசு ராசிக்காரங்க மனசில் தினம்தோறும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி, என் உயிரை நீ எடுத்துக்க, எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, எல்லா இடத்துலையும் என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, எல்லாரும் முன்னாடி நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறதா இருக்குது, யாருமே வந்து எனக்காக இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டு நான் வந்து தனிமரமாக நிற்கிறேன், முக்கியமாக வந்து எனக்கு பிடிச்ச உறவுகளை நான் வந்து இழந்திருக்கிறேன். எதுக்கு சாமி தனுசு ராசிக்காரங்களா படைச்சிங்க, எல்லார்ட்டையும் அவமானப்பட்டு துன்பப்பட்டு நாங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இதுக்கு தான் எங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்தீங்களா அப்படின்னு தினமும் புலம்பக்கூடிய நபர்களாக வந்து பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தெய்வ சக்தியால் ஒரு வாழ்க்கையில் அதிசயம் ஒன்று நடக்க போகுது. நீங்கள் எவ்வளோ கீழே இருந்தீங்களோ அதை விட இரண்டு மடங்கு உங்கள் வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் அதிகமாக இருக்க போகுது. உங்களை உங்களை பார்த்து சொந்தக்காரங்க பொறாமப்படக்கூடிய நாட்கள் வந்து வெகு விரைவில் கிடையாது, எவ்வளோ கிட்டவே இருக்குது. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி கண்டு அதிகமாக வந்து பொறாமைப்படக்கூடிய நாள் வந்து அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது தை மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல நிலைமை வரப்போகுது அப்படிங்கிறது இந்த ஊரே பார்க்க போகுது. தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க, ஆனால் காலையில் எந்திரிச்சு பார்ப்பீங்க புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்கள் வேலை செய்யக்கூடிய டெய்லியும் வந்து பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததே கிடையாது, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த ஆண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து சொந்தக்காரங்க முன்னாடியும் உங்கள் அவமானப்படுத்தப்பட்ட முன்னாடியும் கெத்தாக நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. ஒரு வீட்டில் தனுசு ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பத்துக்காக வந்து தனியாக அர்ப்பணிக்கக்கூடிய நபர் தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை வந்து எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம் தான். தனுசு ராசிங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே வந்து கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நிறைய தடவை நின்னப்ப கூட தனக்காக யாருமே இல்லையே, தனக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி எண்ணி எண்ணி மனதளவில் அதிகமாக காயப்பட்ட நபர் தான் வந்து தனுசு ராசிக்காரங்க.
உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் விரயச்சனி, ஜென்மச்சனி எல்லாமே வந்து நடக்க இருக்குது. சனி பகவான் வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கு வரப்போகிறார். இதன் மூலமாக தனுசு ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால ஏதாவது பெரிய ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. தனுசு ராசிக்கும் சனி பெயர்ச்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. இருந்தாலுமே வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி சனி பகவானால உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. இருந்தால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். அது பெண்கள் நீங்கள் சொல்றதை வந்து கருத்துக்களை வந்து கணவனாக இருந்தாலும் சரி, மாமியாக இருந்தாலும் சரி, மாமனாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் சொல்றதை வந்து நிச்சயம் ஏற்றுக்குவாங்க. திருமணமாகாத நபர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து முப்பது வயதுக்கு தாண்டி நிறைய பேருக்கு திருமணமாகாமல் இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக திருமண வரன் வந்து கண்டிப்பாக அமையும். வாழ்க்கை துணையை நிறைய பேர் இழந்திருப்பீங்க. அது வந்து டைவர்ஸ் ஆனாலும் சரி, யாராவது வந்து தவறினாலும் சரி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அது ஆணோ பெண்ணோ சரி, கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாவது வாழ்க்கை மறுவாழ்க்கை வந்து நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் வந்து அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக கிட்டத்தட்ட வந்து நாங்கள் நாங்கள் அஞ்சு வருஷமாகவே வந்து எங்களுக்கு குழந்தை இல்லைங்க சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முதல் மூன்று மாதத்தில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பத்தாவதாக இருந்தாலும் சரி, பதினொன்றாவதாக இருந்தாலும் சரி, பன்னெண்டாவதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாமில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத நீங்கள் மட்டும் கேட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல உயர்வை வந்து அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து என்ன நோயினே தெரியல, ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பத்தாயிரம் ஐயாயிரம் செலவு ஆகிட்டே இருக்குது சாமி, என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது. மாதம் ஒருக்கா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணி பத்தாயிரம் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு இந்த தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்து நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க, புதிதாக வந்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர் வந்து தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தில் தலையிடுறதுனால தான் வந்து கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு வர அதிகமாக காரணமாக இருக்குது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பெண் மனைவியோடைய சொந்தக்காரங்க, அதாவது மனைவியோட அப்பா அம்மா அவங்க அப்படின்னா வந்து கணவனுடைய அப்பா அம்மா இவங்க வந்து தேவையில்லாமல் இந்த குடும்ப வாழ்க்கையில் இவங்க பர்சனல் லைஃப்க்கு உள்ள வந்து ஏதாவது தலையீடு செய்யும் போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக வருது. கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அதை நீங்கள் நாலு செவத்துக்குள்ள வச்சு பேசி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அது எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது, எந்த ஒரு கருத்து வேறுபாடுமே ஆகாது. தேவையில்லாத மூன்றாவது நபர் ஒன்று வரும்போது அது மிகப்பெரிய வந்து அது வாக்குவாதத்துக்குள்ளாகி மிகப்பெரிய சண்டையும் பிரச்சனையும் கொண்டு வருது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட லைஃப்பில், பர்சனல் லைஃப்பில் மூன்றாவது நபர் தலையிடாம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் வந்து உங்களை கூட வச்சிருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே வந்து தனுசு ராசிக்காரங்க கழட்டி விட்டுறாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்ய நினைக்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. தங்கிட்ட ஒரு நூறுரூவா இருக்குது அப்படின்னா அது ஒரு ஐம்பது ரூபாய் வந்து மற்றவங்களாக செலவு செய்யணும், மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க.
இது நாள் வரைக்கும் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறதே நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடய சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை பார்த்துருப்பீங்க. வீடு கட்டிட்டு பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போயிருப்பீங்க, திருமண வரனே வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் பொண்ணு பார்ப்பாங்க, ஆனால் அமையாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மிகவும் வந்து நீங்கள் எதிர்பார்த்து எல்லாமே வந்து நடக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமும் நிதானமும் கண்டிப்பாக இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு நிதானத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல காலமாக உங்களுக்கு வந்து அமையும். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க அந்த கடன் பிரச்சனை சிக்கி நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள கடன் பிரச்சனை எல்லாமே முழுவதும் முடிய போகுது. உங்களுக்கு ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டே வந்து நீங்கள் எல்லா கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய முதல் வெற்றியாக வந்து இந்த கடன் பிரச்சனை வந்து நிச்சயமாக உங்களுக்கு தீரப்போகுது. தீர்ந்து செல்வ செழிப்போடு நீங்கள் வந்து மற்ற ராசிக்காரங்க மாதிரி வாழ போறீங்க.